இதில் வந்து நமக்கு இதை இந்த ப்ரோக்ராம் பார்க்குறவங்க கூட தயவு செஞ்சு நான் ஒண்ணு என்ன சொல்லிக்க ஆசைப்பட்றேன், நீங்கள்லாம் இந்த மாதிரி ஆசிரமம், இந்த மாதிரி அனாதாசிரமங்களுக்கு மற்ற இடங்களுக்கு போய் பார்க்கணும். நீங்கள் என்ன செய்றீங்கிற அர்த்தம் இல்லை, போய் பார்க்கணும். பார்த்து உங்களுடைய பிறந்தநாள்னாக்க உங்களால் முடிஞ்சுன்னா அந்த குழந்தைகள் பதினஞ்சு குழந்தைகள் ஐம்பது குழந்தைகள்லாம் ஒரே ஒரு சாக்லேட் வாங்கி கொடுங்க, முடிஞ்சால் வாங்கி கொடுங்க. இல்லைன்னா போய் பார்த்து கொஞ்சம் சந்தோஷம். ஒரு சாக்லேட் கொஞ்சம் கொஞ்சம் சௌரியமாக இருக்கிறவங்க ஒரு ஸ்வீட் காரம் காஃபி வாங்கி கொடுங்க. இல்லை ரொம்ப சௌரியமாக இருக்கும் ஒரு வேளை சாப்பாடு போடுங்க. அப்புறம் அடிக்கடி அங்கே போயிட்டு இருந்தீங்கன்னா யாரும் பார்க்க வரமாட்டாங்க. அந்த குழந்தைகளையோ அந்த நோயுற்றவர்களையோ கை கால் விளங்காதவங்களையோ இவங்களாம் பார்க்கறதுக்கு ஆளுங்களாம் வரமாட்டாங்க. நம்மளாம் எப்போது நாளைக்கு போனோம்னா கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் பத்து நிமிஷம் பேசிட்டு இருந்தோம்னா they will feel happy. In fact நான் பல இடத்துல போயிருக்கேன், மனநிலை சரியில்லாத குழந்தைகள் அவங்க வந்து நான் வந்தவொடனே ரெக்கக்னைஸ் பண்ணி ஆன்னு கைதட்டி சிரிப்பாங்க. அவங்களுக்கு அதான் முடியும். அதாவது பழக்கப்பட்ட ஃபேஸுங்கிற அளவுக்கு. அவன் டிவியில் படம் பார்க்குற போது அவங்களுக்கு ஒரே குஷியாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு ஒரு டைவர்ஷன், அதை நம்ம போய் பார்க்கணும். இப்போ உங்களுக்காக மட்டும் உனக்காக மட்டும் சொல்லலை, எல்லாருக்கும் அந்த டிவி பார்க்குற எல்லாருக்கும் சொல்கிறேன். அவங்க எல்லாரும் வந்து இந்த மாதிரி ஆசிரம் இந்த மாதிரி இடத்துக்கு அனாதாசிரமம் போனாங்கன்னாக்க அவங்களும் அதை ஒழுங்காக நடத்துவாங்க. எல்லாரும் வந்து பார்க்குறாங்க, நம்ம வந்து மக்கள் கண்ணில் பட்டுட்டு இருக்கோம், அதனால் நம்ம ஜாக்கிரதையாக நடத்தணும், ஒழுங்காக நடத்தணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அவங்களுக்கு ஏற்படும். ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா அசோசியேஷன் ஏற்படும். மனித நேயங்கிறது ஒருத்தனுக்கு இருந்தால் தான் அவன் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க முடியும். அதுவும் தவிர நான் சம்பாதிச்சேன் பணம். சம்பாதிக்கும் போது நான் முதல்ல முதல்ல ஸ்கூட்டரில் போகணுன்னு தான் ஆசைப்பட்டேன். ஸ்கூட்டரில் போகணும்னு ஆசைப்பட்ட போது கார் வாங்குறதுக்கு ரொம்ப யோசனை பண்ணேன். கார் வாங்குற போது AVM படத்தை படத்தில் எங்கிறது போது தான் காரே வாங்கினேன் நான், முதல் கார். அது பஞ்சு சார் என்ன சொன்னால், நான் ஸ்கூட்டரில் வந்துட்டு இருந்தேன். ஸ்கூட்டரில் வந்து டேய் கார் வாங்கிக்கப்பா அப்படின்னாரு. எது முடியாது சார், நான் கார் வச்சுக்கிற அளவுக்கு வருவேன்னு தெரியாது, இப்போ scooter I can maintain, okay sir. அவனை ஏய் நீ செத்தா பரவாயில்லப்பா, உன்னை வச்சு நான் பத்து ப்ரொடியூசர் செத்துப்போம், அதுக்கு அவனுக்காக நான் சொல்கிறேன். அதாவது நான் படங்கள் நடிச்சிட்டு இருக்கேன், புதுசுக்குன்னு ஏதாவது ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க அந்த ப்ரொடியூசர்ஸ்லாம் அவஸ்தைப்படுவாங்க, அவங்க பல லட்சங்கள் அதில் முடைக்கிறாங்க இல்லையா. அதுக்கு அப்போ அந்த அவர் பஞ்சு சார் எப்போ ஃபோர்ஸாக தான் சொல்லுவார். அவர் சொல்கிற வார்த்தைகள்லாம் அப்படி தான் நல்லதுக்கு தான் சொல்லுவார், நல்லதுக்கு தான் சொல்லுவார் அவர். அந்த மாதிரி ஒரு ஒரு நினைக்கவே இல்லை இதெல்லாம் வரும், நான் அப்படிலாம் இருப்பேன், நான் ரெண்டு மூணு கார் வச்சுருக்கோம், இப்போ நல்லபடியாக வீடு கிட்ட வச்சுருக்கோம். பட் நமக்கு வரதை கொஞ்சம் அள்ளி அள்ளி எடுக்கிறது, கொஞ்சம் கிள்ளி கொடுத்தா என்ன தப்பு கிடையாது.